thalapathy ரீசெண்டா கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்ததை எதிர்த்து பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்ணி அறிக்கையெல்லாம் விட்டிருந்தாரு. சோ இதை பத்தி பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் கிட்ட கேட்டதுக்கு, அரசியல்ல சக்தி வாய்ந்தவங்களை பத்தி பேசினா மைலேஜ் கிடைக்கும் அப்படின்றதா நினைச்சு விஜய் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களை பத்தி பேசினா அந்த மாதிரி ஒன்றும் கிடைக்காது. சோ மீடியா வெளிச்சத்திற்காக தான் விஜய் அவர்கள் தொடர்ந்து பிரதமரை பத்தி ஏதாவது விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஆதாரத்துடன் பேசினா அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை வந்து என்ன ஒரு மனநிலையில அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காருன்னு தெரியல. ஏன்னா இன்றைய சூழல்ல மீடியாவோட வெளிச்சமே thalapathy தான். ஏன்னா thalapathy ஒரு அறிக்கை விட்டா அது நியூஸ், tvk சார்பா ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா அதுதான் அன்னைக்கு ட்ரெண்டிங், மூவி சம்பந்தமா ஏதாவது அப்டேட் வந்தா அதுதான் அன்னைக்கு டாப்ல இருக்கும். அண்ட் தளபதியை விமர்சனம் பண்ணா மீடியா வெளிச்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய அரசியல்வாதிகள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற நிலையில அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது காமெடியா இருக்கு. அண்ட் தளபதியை ஆதாரத்தோட குற்றச்சாட்டை வைக்க சொல்லியிருக்காரு. கேஸ் சிலிண்டர் மானியம் ஒழுங்கா வர்றது இல்லைன்றது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். ஸோ அதை நிரூபிக்க தனியாக ஆதாரமே தேவையில்ல. ஸோ பதில் இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஏதேதோ வளரி இருக்காரு. அண்ட் ஆல்ரெடி தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை தூக்க போறாங்கன்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. அடுத்த தலைவர் யாரு அப்படின்ற போட்டியிலே அவர் இல்ல அப்படின்ற மாதிரி அவரே தான் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு மன கஷ்டத்துல இருக்கிறதால ஏதேதோ பேசிட்டு இருக்காரு போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.